أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அன்பு சகோதரர்களே, அதாவது நாம் என்ன பேசுகிறோம் என்று சொன்னால், ஜென்னாவுக்கெல்லாம் ரெண்டு குவாலிஃபிகேஷன்களை கேட்குறான். ஒன்று பொறுமை, அடுத்தது தியாகம். அந்த ரெண்டுக்கும் நாம் கிராஜுவேட் எடுக்கணுமெண்டா, பிஹெச்டி முடிக்கணுமெண்டா, அதுக்குரிய பல்கலைக்கழகம் தான் துனியாவுடைய வாழ்க்கை. இதில் நாம் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் கடந்து போகிற நேரம் நமக்குள்ள பொறுமை மூமினாக இருந்தால் அதிகப்பெறும், நமக்குள்ள உள்ள தியாகம் அதிகமாகிவிடும். இந்த ரெண்டும் ஒரு இடத்துக்கு வருகிற நேரம் நாம் ஜென்னாவுக்கு குவாலிஃபைட் ஆகிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நீங்கள் நிறைய படித்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்கிறேன், கொஞ்சம் வீட்டில் உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபி என்று சொல்லி சூரா இப்ராஹிம் என்று இருக்கிறது. அந்த இப்ராஹிமில் அவர் பிறந்தது, வளர்ந்தது, ஸ்கூல் போனது, அவர் டீச்சர் பேர், உம்மா பேர், வாப்பா பேர் எதுவும் இல்லாமல், அதாவது குர்ஆன் நெடுகிலும் இப்ராஹிம் நபியை நீங்கள் பற்றி பார்க்கிற நேரம் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் அல்லாஹ் ஏன் ஹைலைட் பண்ணி சொல்கிறான் தெரியுமா? அவர் ஜென்னாவுக்கு கொடுத்த விலை எவ்வளவு என்று காட்டுவதற்கு. முதல்ல சின்ன சிறிய இப்ராஹிம் தன்னுடைய வாப்பாவோட எடுத்து எரிஞ்சு பேசல, என்ன வாப்பா அப்படி பேசல, யா அபத்தி. நீங்க குர்ஆன் எடுத்து நீங்க கவனமா பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட அவர் மகனை பார்த்து யா புனை என்று பேசல, என் அருமை மகனே என்று பேசல. ஆனால் இப்ராஹிம் நபி யா அபத்தி என்று பேசுறார். இதே ஆப்போசிட்ல நீங்க பாத்தீங்கன்னா நூஹ் நபி அவர் கப்பல்ல ஏறுறார். அவரு இப்ராஹிம், அதாவது அப்ப வாப்பா புள்ள, இப்ப அந்த இதுவும் வாப்பா புள்ள. அப்ப மகனை பொறுத்தளவுல அவர் அல்லாஹ்வுடைய தீன்ல இருந்து வாப்பாவை அழைப்பு விடுகிறார், யா அபத்தி. ஒரு மூமினுக்கு பேசுவதற்கு ஒரு முறை இருக்கிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இதே மாதிரி நூஹ் நபி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷ பிரச்சாரம், இன்னி தாவுத்து கௌமி லைல வனஹாரா, இரவு பகல் பார்க்காமல் அல்லாஹ்வுடைய பாதையில் அழைக்கிற நேரத்தில் கூட தந்த மகன் செவிமடுக்கல, மனைவி செவிமடுக்கல. அவர்கள் மனைவியை பொறுத்தவரை நரகவாசி என்றே சொல்கிறோம். நூஹ் நபியுடைய மகன், மனைவி நரகவாசி. தன்னுடைய குடும்பத்தில் ரெண்டு பேரை அவங்க இழந்திருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், மரபல்லாஹு மஸலல்லதீன கஃபரு, காஃபிர்களுக்கு உதாரணம் யாரு தெரியுமா? இந்த லூத்துடைய மனைவியும் நூஹுடைய மனைவியும். கானத்தா தஹ்த அப்தைனி மின் இபாதினா சாலிஹைனி, அவர்கள் இருவரும் என்னுடைய சாலிஹான அடியாருடைய மனைவிமார்கள். ஃபஹானதாவுமா, அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள். வலம் யுக்னி அன்ஹுமா மினல்லாஹி ஷையா, அந்த ரெண்டு நபிமார்களாலும் தன் மனைவிமார்கள் விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. வகீல துகுலன் நார மஅத்தாகிரின், போங்க நரகத்துக்கு போறவங்களோட சேர்த்து போங்கடி நரகத்துக்கு என்று சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அதாவது நூஹ் நபியுடைய இந்த சப்ஜெக்ட பாருங்க. உம்மா புள்ளவன், உம்மா நரகவாசி, பாப்பா அதாவது மாப்பிள்ளை பேச்ச கேட்கவே இல்லை. இப்ப இவர் எப்படி பேசுறாரு தெரியுமா? நூஹ் நபி யா புனைய இருக்க மானா, நல்லா பாருங்க, அவன் யா அபத்தி என்று சொல்லல, அவன் யா அபத்தி சொல்லல, அவன் மகன்காரன் பாப்பாவோட வாய் அடிக்கிறான். பாப்பா கூப்பிடுற, யா புனைய அருமை மகன் இருக்க மானா, என்னோட ஏறுப்பா, வலா தக்கும் மால் காபிரி, காபிராகாதப்பா. அவன் சொல்ற சாவி இலா ஜபலி யஸ்முனி மினல் மா, இந்த மலைக்கு மேல ஏறி என்ன காத்துக்கொள்ள எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பார்த்துக்கோங்க. வஹால பைனஹுமுல் மௌஜ், ரெண்டு பேரும் பேசுற நேரம் நடுவுல ஒரு அலைய தலையில போட்டான் அல்லாஹ். கண்ணு முன்னாடி புள்ள மௌத்தாச்சு, கண்ணு முன்னாடி மகன் செத்து போறான். அதாவது அல்லாஹ் சொல்ற வக்குலியல் அம், கதையை முடித்து விட்டோம். ஃபஸ்தவத்தனல் ஜூதி, ஜூதி மலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லாஹ். என்ன அல்லாஹ் சொல்லி தருகிறான்? ஏன் குர்ஆனில் நபிமார்கள் செய்த சிக்ர் இல்லை? நபிமார்கள் செய்த தனிப்பட்ட வாழ்க்கை அவர்கள் அது மறைவோமாக, மிகவும் பக்குவமாக, எனக்கும் என் இறைவனுக்கும் மட்டும் தெரிந்தால் போதும் என்று செய்தால் அதை அல்லாஹ் சொல்லவில்லை. எதை சொன்னான் தெரியுமா? ஹைலைட், வாழ்க்கையில் முக்கியமான வீடியோ கிளிப்புகளை கட் பண்ணி கட் பண்ணி குர்ஆன் அல்லாஹ் கொண்டு வந்து போட்டார். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நபிமார்களும் அவர்கள் ஜன்னாவுக்கு கொடுத்த வேலை அவங்க குடும்பம், அவங்க நேசிச்ச புள்ள, அவங்க கண்ணு முன்னாடி சாகிற நேரம் மனசு கேட்கல. யாரம் இன்னபனி மின் அஹ்லி. நூஹ் நபி கப்பல் ஏறி கப்பல் போகுது. இப்ப எல்லோரும் சந்தோஷமா நிக்கிறாங்க. ஜூதி மலையில கப்பல் நிப்பாட்ட பொழுது இவருடைய கல்பு காப்பாற்றப்பட்டோம் என்பதை தாண்டி என் மகன் மூழ்கடிக்கப்பட்டான் என்று வேதனையில நிக்கிற நேரம் கடைசி சான்ஸை பயன்படுத்துறார். யா அல்லாஹ் ரப்பே இன்னபனி மின் அஹ்லி, என்னுடைய மகன் என் குடும்பம் தானே யா அல்லாஹ், ஏன் புள்ள தானே யா அல்லாஹ். அவர் என்ன நினைக்கிறாருண்டா, எனக்கென்று அல்லாஹ்ட்ட தனியான ஒரு இடம் இருந்தா என் புள்ளைக்கு அதை வச்சு பேசி பார்ப்போமே. அல்லாஹ் சொல்றான், நோ இன்னஹு லைஸ மின்ன, அவன் குடும்பமே இல்லனு, அவன் காபிர், அவனை பத்தி பேசக்கூடாதுன்ட்டான். அன்றைக்கு வாயை பொத்தினார் நூஹ் நபி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் சில சொந்தங்கள் பிரியும். இது ஜன்னாவுக்கு நீங்க கொடுக்கிற வேலை. நீங்கள் எதை நேசிக்கிறீர்களோ அல்லாஹ் அதை பறித்து எடுத்து கேட்பான். என்னோட இரக்கமான்னு கேட்பான். பறித்தவனோட இரக்கம் என்று சொன்னா உங்க கல்பு சொல்லுது, அவன் ரஹ்மான், அவன் கைவிட மாட்டான். இல்லை என்று பறிச்சிட்டியேன்னு சொன்னா நீங்க வீக் என்று அர்த்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நீங்க இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு ஹைலைட்டை நீங்க பார்த்தா, இங்க வாப்பாவை பறி கொடுத்துட்டார் இப்ராஹிம் நபி. கொஞ்சத்துக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு புள்ளையே இல்லை. இல்லாம கிடைச்ச புள்ள கிடைச்ச உடனே பச்சை உடம்பு ஹாஜரா அம்மா அவங்கள கொண்டு போய் பக்கா பள்ளத்தாக்குல போட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. புகாரில் இந்த செய்தி வருகிறது. பெருமானார் அருமையா சொன்னாங்க, புள்ளைய விட்டுட்டு வர்ற நேரம் ஹாஜரா அம்மா பின்னாடி வந்து இப்ராஹிம் எங்க போறீங்கன்னு கேட்டாங்க. இப்ராஹிம் எங்க போறீங்க? அவர் போறார் அவரோட பாட்டுக்கு. அவர் பதில் சொல்லவில்லை என்றாங்க ரசூலுல்லாஹ். இப்ராஹிமுக்கு திரும்பி பார்க்க இயலாது. ஏனென்றா இவ்வளவு காலமா இல்லாத புள்ள, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமா இல்லாத ஒரு புள்ள கிடைச்சிச்சுன்னு வைங்க, நாலஞ்சு பத்து புள்ள இருக்கிற வீடு மாதிரி இல்ல. அந்த புள்ளைக்கு தும்மல் வந்தாலே பெரிய காய்ச்சல் மாதிரி நினைப்பாங்க, என்னப்பா புறையேறிட்டுன்னு பார்ப்பாங்க. இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள இப்ராஹிம் நபிக்கு அவ்வளவு காலம் தாழ்த்தி கிடைக்கிற குழந்தை. ஃபர்ஸ்டுக்கு அல்லாஹ் சொல்லி கொஞ்சம் ஊட்டிக்கு போயிட்டு வாங்க, அமேசான் காடுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, ரொக்கெட் ஃபிளைட் வேணுமா அனுப்பி வைக்கிறேன், ஃபுல்லா சுத்திட்டு வாங்க, இல்ல பக்கா பள்ளத்தாக்குல விட்டுட்டு வாங்க. அந்த அம்மா பல தடவை வர்றாங்க, இவரால பேச இயலாண்டாங்க ரசூலுல்லாஹ். அவருக்கு பேச இயல, திரும்பினால் அழுதுருவார். ஏனென்றால் தந்த குழந்தையையும் பிள்ளையும் பிள்ளையும் மனைவி பச்சை உடம்பையும் விட்டுட்டு போங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் ரஹ்மான், அல்லாஹ் ரஹ்மான். குர்ஆன்ல இது ஒவ்வொன்றையும் அல்லாஹ் ஏன் படிச்சு தர்றான் தெரியுமா? உன் வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை நடந்தா தஹஜ்ஜுல எழுப்பின யா அல்லாஹ் எனக்கு இது நடக்குமான்னு கேட்டா நீங்க புரியவே இல்லைன்னு அர்த்தம். ஜன்னாவுக்கு விலை கொடுக்கணும் பெரியவர்களே. அந்த விலையை இங்கிருந்து அல்லாஹ் எடுக்கிறான் என்கிறான். தியாகத்தை நீங்க எங்கேயோ தேடி போக தேவையில்லை, அது உங்க கதவை தட்டும். தியாகம் பண்ண தயாரான்னு கேட்கிற நேரம் தயார் என்று சொல்லணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அல்லாஹ் அப்படிப்பட்ட வலிமை எனக்கும் உங்களுக்கு தந்து சோதனைகளை குறைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மலைகளுக்கு இடையால் போற செய்தி புகாரில வருகிறது. அப்படியே போன இப்ராஹிம் நபி தந்த மகன் கடைசியா வந்த அம்மா ஆஜர் அம்மா திரும்ப கேட்கிறாங்க, அல்லாஹ் அமரக், அல்லாஹ் தான் ஏவினானா இப்ராஹிம், எங்களை இப்படி விட்டுட்டு போக சொல்லி அல்லாஹ் தான் ஏவினானா, விட்டுட்டு உங்க பாட்டுக்கு போறீங்களே. அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்காம ஆமான்ட்டாங்க. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, அல்லாஹ் எங்களை பார்த்துக் கொள்வாங்க, போங்கண்டாங்க. கோபத்தோட சொல்லவில்லை. அதுதான் அந்த குடும்பம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமானிய குடும்பம். போங்க. அவர் போகிறார். அந்த ஹதீஸை நீங்கள் நீண்ட ஒரு ஹதீஸ். அவர் மலைக்கிடையால், மக்காண்டா மலை பிரதேசம், காபத்துள்ள தாழ்ந்த இடம். இன்றைக்கு போனா நீங்க ஃபுல்லா காபா தான் அடியில, மக்காவுல மத்த பிரதேசம் எல்லாம் பெருசா இருக்கும். வணக்கச்சா? ஏண்டா அல்லாஹ் உலகத்துல தேர்ந்தெடுத்த இடம் ரொம்ப தாழ்ந்த இடத்தை தேர்ந்தெடுத்தான். மனுஷன் தேர்ந்தெடுத்தா மலை உச்சியில போய் கெட்டுவோமான்னு கேட்பான். அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இடத்த மலையில எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா காபா கீழே தான் வழங்கும். அப்படி ஒரு இடத்தை அப்படியே போற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கொஞ்சமாக போய் மலைக்கிடையால் போன அவர் பிள்ளையும் மனைவியும் தெரியாத ஒரு இடத்துக்கு மணல் குன்றுக்கு மேல் ஏறி துவா செய்ய ஆரம்பித்தார். காபாவை நோக்கி, அந்த திரை அந்த திசையை நோக்கி. எங்க விட்டார புள்ள விளங்க கூடாது, ஏனென்றா கல்பு உடாது. இதை பேசலாம் பள்ளியில, சாதாரண எனக்கும் கடந்து போகலாம். வாழ்க்கையில் புள்ளைக்கு ஒரு சோமில் ஐசூலண்டா அந்த இரவு அனுபவித்தவனுக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அனுபவித்தவர்களுக்கு தெரியும் அது எப்படிப்பட்ட இரவாக இருக்கும் என்று. இப்ராஹிம் நபி போய் காணாத ஒரு இடத்துக்கு போய் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தன் மகனும் மகளையும் மனைவியும் மகனும் காணாத ஒரு இடத்துக்கு போய் ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத்தி, யா அல்லாஹ் என் சந்ததியை குடியமர்த்திட்டேன் யா அல்லாஹ், நீ சொன்ன மாதிரி இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத்தி பிவாதின் கைர ஸீ ஸர்இன், இந்த பைத்துக்கள் இந்த பைத்துக்கள் முஹர்ரம் யா அல்லாஹ், எந்த புப்பூண்டு முளைக்காது, எந்த விவசாயத்துக்கு லாய்க்கு இல்லாது இந்த இடத்துல உன்னுடைய புனித ஆலயத்துக்கு பக்கத்துல என் மனைவி மக்களை குடியமர்த்திட்டேன் யா அல்லாஹ். ரப்பனா லியுகீமு ஸலா, அவர்கள் தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கு விட்டு விட்டேன் யா அல்லாஹ். ஃபஜ்அல் அஃபிதத்த மினன் நாசி தஹ்வி இலைஹிம், மக்களுடைய கல்புகளை அவர்கள் பக்கம் திருப்பி விடு யா அல்லாஹ். நான் போன போற வைஃபும் பிள்ளையும் தனிய, யாருமே இல்ல, அங்க எந்த ஆளும் இல்ல, நாலு பேர் அனுப்பி வச்சிருயா அல்லாஹ், தன்னந்தனியா நிக்கிறாங்க யா அல்லாஹ் என்று கேட்டுவிட்டு போனாரே. இது படிக்க லேசி. தந்த வாழ்க்கையில இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய வேலையை ஜன்னாவுக்கு கொடுக்கவில்லை. இப்ப மனைவி பிள்ளையை விட்டு தூரமாகிறார். பாப்பா விட்டு தூரமான செய்தி, மனைவி பிள்ளை விட்டு தூரமான செய்தி. அடுத்தது அது கொடுத்த வேலை, ஜன்னாவுக்கு அவர் கொடுத்த வேலை. அடுத்த வேலை என்ன தெரியுமா? அடுத்த சோதனை. அவர் வருகிற நேரம் அவருடைய மகன் பெருத்திருந்தார். பெருத்திருக்கிற நேரம், அதாவது அதுக்கு முன்னாடி வந்து போயிருக்கிறார் இப்ராஹிம் நபி. ஆனா இந்த கட்டத்துல பலமா பலகமாவி செய்ய அவரோட சேர்ந்து வேலை செய்கிற பருவம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த பருவத்தில் இருக்கிற மகன்கிட்ட கேட்கிறார், நல்லா புரியுது, விவரம் தெரியுது, உம்மா எப்படி வளர்த்திருப்பாங்கன்னு பாருங்க. அவர் சொல்கிறார், இன்னி அராஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக்க தந்துரு மாதா தரா. அவர் சொல்றாரு, மகனே தொடர்ந்து கனவு கண்டுட்டு இருக்கிறார். என்ன கனவு? ஒரு நபி கனவு கண்டால் அது வஹி. உங்களை வெற்ற மாதிரி கனவு கண்ட மகனே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் என்ன சொல்றாரு? இஃபால் மா தூமர், வாப்பா உங்களுக்கு ஏவப்பட்டது செய்யுங்க. சத்தஜுதனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், பொறுமையாளர் பட்டியல என் பேரை பாப்பீங்க. பொறுமை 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 என்றால் அது இப்ராஹிம் நபியுடைய குடும்பம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதை நீங்கள் படிப்பதற்கு தான் திருக்குர்ஆன். அவர் இவ்வளவு சிக்கர் செஞ்சார் என்று சொல்லல, அவர் நிறைய செய்தார். அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இப்பொழுது அவர் கொடுக்கிற வேலை என்ன தெரியுமா? தந்த புள்ளைய அல்லாஹ் எப்படி சொன்ன, வீடியோ கேமராவை கொண்டு போய் இப்ராஹிம் நபி வீட்டில இருந்து தந்த புள்ளையோட பலி கொடுக்கிற இடத்துக்கு போறதை எப்படி அல்லாஹ் சொல்றா தெரியுமா? ஃபலம்மா அஸ்லமா, அவர்கள் இருவரும் கட்டுப்பட்டு விட்டார்கள். அவங்க ரெண்டு பேரும் கட்டுப்பட்டாங்க, தலையை குடிச்சிட்டாங்க. வாங்க மகன் போவோம் என்று போகிறார். வத்தல்லஹுலில் ஜபீன், அப்படியே முகம் குப்புற வைத்து வெட்டுவதற்கு ரெடியாகிறார். இது நடிப்பில்லை, யாரும் பார்க்கல. அங்கால கேமரா, இங்கால லைவ் டெலிகாஸ்ட் இல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிசிடிவி கேமரா இல்ல. ரப்புக்காக வேண்டி அவர் துணிந்து செய்கிற செயல். வாப்பாவை விட சொன்னால் வாப்பாவை விட்டார், மனைவியை பிள்ளையை விட்டுட்டு வாங்கன்னா விட்டார். ஜன்னாவுக்குரிய அது விலை. இப்பொழுது அவர் கொடுக்கிற விலை என்ன தெரியுமா? அந்த அருமையான பிள்ளை. இந்த உலகத்தில் பிள்ளைகள் பெற்றெடுக்கலாம், இப்படியும் ஒரு பிள்ளையா? சுபஹானல்லாஹ். வாப்பா வெட்டுவான்னு சொல்ற நேரம் வயசு தெரியாதுன்னா பரவாயில்ல, குழந்தை பிடிச்சி வெட்டிடலாம். அல்லாஹ் சொல்றான், வேலை செய்யற டைம் அவரை தூக்கி கல்ல வைக்கிற இவர் மாதிரி ஓடியாடி வேலை செய்யற பருவம், புரிகிற பருவம். அந்த பருவத்துல தான் இஸ்மாயில் வெட்ட போறோம்னு சொன்ன உடனே தலையை கொண்டு போய் வைக்கிறார் கல்லுல. இப்ராஹிம் நபி கத்தி எடுக்கிறார். நீங்க நினைக்கிறீங்களா அவர் ஒரு மனிதர், எங்களை மாதிரி நரம்பு இருக்கிறது, எங்களை மாதிரி இதயம் இருக்கிறது, அவரும் எங்களை மாதிரிதான் நல்லா. நீங்க அவரை வேற மாதிரி நினைக்காதீங்க, மலக்கு இல்ல. எங்க கண்ணுக்கு எப்படி கண்ணீர் வருமோ இப்ராஹிம் நபி கண்ணுக்கு கண்ணீர் வரும். அவர் கை நடுங்கிருக்கும், அவர் கால் நடுங்கிருக்கும், அவர் கண்ணு மேல கீழே போயிருக்கும். அவர் கத்தியை எடுத்து தந்த மகளை வெட்டுவது என்பது அவ்வளவு லேசி இல்லை. வெட்டுவதற்கு போகிறார். அல்லாஹ் சொல்றான், ஃபனாதைனா யா இப்ராஹிம், இப்ராஹிம் என்று நாங்கள் கூப்பிட்டோம். கது சத்தக்த ரூயா, நீங்கள் கனவை உண்மைப்படுத்திட்டீங்க. வேணாம் இப்ராஹிம், வேணாம் இப்ராஹிம். அல்லாஹ் சொல்றான், பலாவுல் முபீன், மிக தெளிவான ஒரு சோதனை இப்ராஹிம் வெற்றி கொண்டு விட்டார். வைசிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்ம உன்ன. இப்ராஹிமை அல்லாஹ் பல கட்டளைகளை கொண்டு சோதித்தார். ஃபஅத்தம்ம உன்ன, அத்தனையும் தமாம் பண்ணிட்டார் இப்ராஹிம். அத்தனையிலும் வெற்றி, பாஸ் பாஸ் பாஸ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜன்னாவுக்கு அவர் கொடுத்த விலை அது. இந்த பள்ளியிலே நாம் கொடுத்த விலை என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் கொடுத்த விலை என்ன? இதைத்தான் கேட்கிறோம். சொர்க்கம் செல்வோம் வாங்கள் என்ற தலைப்பு லேசி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாங்க சொர்க்கம் போம் என்று சொல்லலாம். ஆனால் நாம் கொடுக்கிற விலை என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சாதாரணமாக இது குர்ஆன்ல இல்லப்பா, ஹதீஸ்ல இல்லப்பான்னு சொல்கிற நேரம் அதை விட்டு வருவதற்கு பலர்களுக்கு முடியாமல் நிற்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் சொல்லலப்பா, எங்க உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ் இதை செய்யவில்லை, இது பிதஅத் என்று சொன்னால் எங்க பட்ட அப்பம் பாட்டன் காலத்திலிருந்து செஞ்சு வந்தது நாங்க விடவான்னு கேட்கிறாங்க. இதை விடவே முடியல என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் என்ன தியாகம் செய்து கொண்டிருக்கிறோம்? இது இப்படி இப்படி நீங்கள் ஒவ்வொன்றாக பார்த்தால் இப்ராஹிம் நபியுடைய சோதனை தன்னையே கொடுக்கிற ஒரு சோதனை. அது ஆரம்பத்தில் எல்லாரோடையும் பேசுற ஊர்ல விவாதம் பண்ற நேரம், தப்பு என்று சொல்கிற நேரம், நீங்க தப்பு செய்யறீங்க என்று சொல்ற நேரம், அவங்க கொடுத்த பனிஷ்மெண்ட் என்ன? நெருப்ப மூட்டி அவரை கொண்டு போய் போட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வேலை என்ன?
நெருப்புக்கு அவர் போனா அவரே வேலை, அவரே போய் அவரை போட்டு விட்டாங்க. யா நாரு கூனி பரதன் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிமை ஒன்றும் பண்ணாதன்ட்டான் அல்லாஹ். சலாம் பரதன் வசலாம், குளிராக இரு. நெருப்புட தன்மை அல்லாஹ் மாத்தினான். அவர் போய் ஏர் கண்டிஷன்ல இருக்கிற மாதிரி இருந்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் ஹைலைட் இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் உள்ள பார்ட். இதை ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான் தெரியுமா? ஃபதக்கிர், நபியை போய் ஞாபகப்படுத்துங்கள். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், ஞாபகப்படுத்துவது மூமின்களுக்கு பயனளிக்கும் நபியே. இதை நான் எனக்கு ஞாபகப்படுத்துகிறேன், இதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜன்னாக்குரிய பாதை அப்படிப்பட்ட ஒரு பாதை. அந்த பாதையிலே அல்லாஹ்வை பார்க்க போவது என்பது அவ்வளவு லேசானது இல்லை. அல்லாஹ்வுடைய ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், மறுமை நாளில் அல்லாஹ் காபிர்களை ஏறிட்டும் பார்க்க மாட்டான். காபிர்களுக்கு அல்லாஹ்வை பார்க்க மாட்டான். நீங்க நினைப்பீங்க, இது என்னப்பா இது, இது என்ன பெரிய தண்டனை? வல்லாஹி இதை விட பெரிய தண்டனை இல்லை. இந்த உலகத்துல ஒரு மனுஷன் அழகா பார்க்கிறான், நுவரெலியா அது இது அழகான காட்சிகளை பார்க்கிறான். அதை பார்க்கிற நேரம் பக்கத்துல ஒரு ஆளுக்கு கண்ணே தெரியல, ரெண்டு கண்ணும் குருடண்டா. அந்த குருடட்ட போய் கேட்டா வழங்கும், நான் இப்படியெல்லாம் ரசிச்சு பார்க்கிறேன், பச்சை கலர் மரம், பச்சைண்டா என்னன்னு கேட்பார், அது எப்படி இருக்கும் என்று கேட்பார். வெள்ளை கலர் பால் அது எப்படி இருக்கும் என்று கேட்பார். அந்த கலரே பார்த்திருக்க மாட்டார். இவ்வளவு பெரிய சுற்றுலா போறோம்னு அந்த அழகான காட்சிகளுக்கு மனிதன் நிறைய விலை கொடுக்கிறான். இந்த உலகத்தில் அழகுக்கு மேல் அழகு. இன்னல்லாஹ ஜமீல் ஹுவ யுஹிப்பு ஜமால், அல்லாஹ் அழகானவன். அந்த அழகு எந்த அளவுக்கு என்ற ஜன்னாவுல அல்லாஹ் மூமின்களை உள்ள எடுத்து தன்னுடைய கெண்டையை விரிப்பார். சலாம், அல்லாஹ் சலாம் சொல்லுவான். மூமின்கள் எல்லாம் மேலே பார்ப்பார்கள். சஹியான செய்தி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அல்லாஹ் முதலிலே தன்னுடைய கெண்டை காலை காட்டுவான். ஆச்சரியத்தோட பார்ப்பார்கள், அசந்து போயிடுவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்குள்ள இளைஞர்கள் ஒரு யுவதியை கண்டு பித்தம் பிடித்தவர்கள் மாறி அந்த காதலிலே மூழ்கி ஓடுகிறார்களே. என்ன அவருக்கு அந்த புள்ள அவ்வளோ அழகா, அவ்வளவு பாசமா நடக்குதாம், என்ன விலை வேண்டுமானாலும் கொடுப்பாராம் அந்த புள்ளை எடுப்பதற்கு. அந்த ஜென்னாவிலே அந்த இன்ப கட்டத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மெல்ல மெல்ல தன்னை காட்ட ஆரம்பிப்பான். மூமின்கள் பார்த்துட்டே இருப்பார்கள். அல்லாஹ் தன்னை காண்பிப்பான் என்றாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் கேட்பானாம், மூமின்கள் அப்படியே நிலை குத்து பார்க்கிற நேரம் என்ன வேணும் என்று கேட்பானாம். மூமின்கள் சொல்லுவார்களாம், இதை விட வேற என்ன வேணும் யாரம்? அல்லாஹ்வை பார்ப்பதை விட சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய விருந்துக்காக விருந்து தான் ஜன்னா.
அவன் எங்களுக்கு போடுகிற சாப்பாடு தான் ஜன்னா. அந்த வாழ்க்கை அற்புதமான ஒரு வாழ்க்கை. பெருமானார் இதைத்தான் மக்களுக்கு திரும்ப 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 சொன்னார்கள். கமுன்சிரு ஜெய்ஷுன். பட தளபதிக்கு ரசூலுல்லாஹ் ரொம்ப பாசமா பேசுவாங்க, ரொம்ப இரக்கமான இரக்க குணம் படைத்தவங்க. மிம்பர்ல ஏறினா பெருமானார் முகம் செவந்திரும். ஒரு பட தளபதி தன் படைக்கு எப்படி எச்சரிப்பாரோ அப்படி ரசூலுல்லாஹ் காரமாக நரகத்தை பற்றி பேசுவார்கள். வேணாம் அப்பா என்பார்கள், அது அதிபயங்கரம் என்பார்கள். ஜன்னாவை நோக்கி மக்களை அழைப்பார்கள் என்று சொன்னால், இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை படைத்தவனை, ஒரு புள்ளைக்கு உம்மா இல்ல, அந்த உம்மா தெரியல, யாரு கையில வழக்கு கொடுத்துட்டாங்க, உங்க உம்மா இந்த கொட்டம்பப்பட்டியில தான் இருக்கிறாங்கண்டா. அந்த பொடியன் வீடு வீடா தேடுவான். அவன் வாழ்க்கையில என்ன கிடைச்சாலும் என்ற உம்மாவை ஒரு வாட்டி பார்க்கணும்னு நினைப்பான். இத்தனையும் தந்த ரப்புல் ஆலமீன், இத்தனையும் தந்த ரப்புல் ஆலமீன் அவனை பார்ப்பதற்கு ஒரு நாள் ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருகிறான் என்று சொன்னால், அந்த வாய்ப்பை நோக்கி போகிற பயணம்தான் இந்த ஜன்னாவுக்குரிய பயணம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னை லேசில் காட்ட மாட்டார். அல்லாஹ் இதுவரைக்கும் நான் பேசுற இந்த நிமிடம் வரைக்கும் எந்த மலக்கும் அல்லாஹ்வை பார்த்ததே இல்லை, எந்த ஜின்னும் அல்லாஹ்வை பார்த்ததே இல்லை, எந்த நபியும் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. இன்றைக்கு நான் ஹுத்பாவிலும் சொன்னேன், பெருமானார் தான் போக வேண்டிய உச்ச இடத்துக்கு போயிருக்கிறார். இந்த இரவுல நீங்கள் வானத்தை பாருங்கள், தூரத்தில் உங்களுக்கு தெரிகிற நட்சத்திரத்தை பாருங்கள். இந்த நிலாவுக்கு வேணுமானால் மனுஷன் போயிருக்கிறான், அந்த தூரத்துல தெரிகிற நட்சத்திரத்துக்கு